வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. எல்லாருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இதுதான் எங்கள் வீட்டில் நாங்கள் கொண்டாடின விநாயகர் சதுர்த்தி பூஜை. நாங்கள் பிள்ளையாரெல்லாம் வாங்கி கும்பிட மாட்டோம். நம்ம வீட்டில் இருக்கிற சாமிக்கு அவருக்கு பிடிச்சமான கொழுக்கட்டை, மோதகம், சுண்டல் இதெல்லாம் பண்ணி சாமி கும்பிடுவோம். பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. எல்லாருக்கும் விநாயகரோட அருள் கிடைக்கட்டும் என்று நான் கடவுளை வேண்டிக்கிறேன். பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா, நான் கொழுக்கட்டை பிடிச்ச மாவில் வந்து என்னோடய பொண்ணு வந்து விநாயகர் பிடிச்சிருக்காங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுடனே வரும் உறவுகளே. மீண்டும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்களை கூறி இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். பிள்ளையாரப்பாக்கு ஜெய்.